Chengalpattu நகராட்சி பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் காஞ்சிபுரம் பைபாஸ் சாலை அருகே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசிக்கும் பகுதியில் எவ்வித முன் அறிவிப்புமின்றி வெடி வைத்து பள்ளம் வெட்டப்பட்டதாக கூறி அப்பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். இதையடுத்து பள்ளம் வெட்டும் பணிகளை பாதியிலேயே விட்டுவிட்டு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் புறப்பட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.